இன்னைக்கு வந்து சிங்கிள் ஹேண்டடாக விஜய் வந்து ரெண்டு கட்சிகளையும் சவால் விடக்கூடிய அளவுக்கு பொதுமக்களிடையே செல்வாக்கு அவருக்கு வளர்ந்துடுச்சு.
ம்.
ஜெயலலிதா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாலே கூட்டம் தான் போடுவாங்க. சென்னை, கோய கோவை, மதுரை, திருச்சின்னு போடுவாங்க.
ஆ. ஆ.
அடித்து தூள் கிளப்புவாங்க. இந்த ரெண்டு பேரும் முப்பது முப்பது வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டை.
ம்.
இனி இவங்க என்ன சொன்னாலும் வேணாம், போதும். திமுக அதிமுக தேர்தல் அறிவிப்புகள் இதெல்லாம் நம்ம லாஜிக் பார்க்காம உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டியதுதான், ஜோக்ஸ் மாதிரி.
ம். ம்.
எடப்பாடி, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதாலாம் வாங்கினது தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் கோடி. ஸ்டாலின் மட்டுமே நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காரு இந்த நாலே முக்கால் வருஷத்தில்.
அக்கார்ட் வாய்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் மதிவாணன் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதிமுகவோட அறிவிப்புகள் ஒரு மிகப்பெரிய அதிர்வு உண்டாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அதிர்வுனா சில பேர் இதெல்லாம் தேவையான்ற மாதிரி கேட்குறாங்க, இதெல்லாம் வேணுன்ற மாதிரியே சொல்கிறாங்க. அவங்களோட அறிவிப்பு எப்படி பார்க்குறீங்க சார்? ஆண்களுக்கும் ஃப்ரீ பஸ், அப்போ இந்த மாதிரிலாம் பல்வேறு தகவல்கள் வருது, எப்படி சொல் எப்படி பார்க்குறீங்க?
நான் அதுக்குள்ளே போய் பெருசாக கமெண்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா மக்களுக்கு தர்றதை நான் எதிர்க்கிற மாதிரி அர்த்தம் ஆகிடும்.
ஓகே.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எடப்பாடி வந்து புத்திசாலித்தனமாக இந்த மூவ் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னு சொன்னால், ஸ்டாலின் வந்துங்க எலெக்ஷனுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன சொன்னார்?
ஓகே. ம். நீட் ம்.
எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் உரிமை தொகை மாதம் ஆயிரம்னு சொன்னார்.
ம்.
ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆன பிறகு அதை பற்றி ஒன்றுமே கண்டுக்கல.
ம்.
அப்புறம் மர்மரிங் ஸ்டார்ட் ஆன பிறகு தான் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள்னு போட்டு ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேரை கழிச்சு விட்டார்.
ம். கழிச்சு விட்டாரு. ஓகே.
ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இது தங்களுக்கு எதிராக இருக்குது, பெண்களிடையே இப்படி தகுதியை போட்டதுன்னு சொல்லி உள்ள அவங்களுக்கு சர்வேலாம் வந்த உடனே என்ன பண்ணார், டக்குன்னு இப்போ லேட்டஸ்ட்டாக கூடுதலாக தளர்த்தி கொஞ்சம் பேரை சேர்க்கறேன்னு சேர்த்தார்.
ம். ம். ஆ.
ஒரு இருபது முப்பது லட்சம் சேர்த்தாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த விழாவில் அவர் பேசும்போது என்ன அறிவிச்சார்னா, நாங்கள் இன்னும் நிறைய பேரை சேர்க்குறோம், விடுபட்டவங்கெல்லாம் கூட, அதே போல் இந்த ஆயிரம் ரூபாயை உயர்த்தும் எண்ணமும் இருக்கிறது.
ஓகே.
அதாவது என்ன சொல்ல வராரு ஜனங்க கிட்டனா, இது இன்னும் கூட அதிகமான பேரை நாங்கள் அந்த லிஸ்ட்டில் சேர்க்க போகிறோம், கவலைப்படாதீங்க விடுபட்டவங்கெல்லாம்.
ரெண்டாயிரமா? ம்.
ரெண்டாவது, வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆயிரத்தை உயர்த்தி கொடுக்க போகிறோம், ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரமாவோ, இது தொடரும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்.
ம்.
எதிர்கட்சி ப இவர் பழனிசாமி வந்தார்னா எடப்பாடி அது வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை பொய் விஷயத்தை திமுக முன்னெடுத்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ அதை வந்து அழகாக கவுண்டர் பண்ணிட்டார்.
ம்.
ரெண்டு விஷயம்.
ம்.
அதாவது இவர் என்ன சொல்கிறாரு, எல்லா ரேஷன் அட்டைதாரருக்கும், அதில் வந்து ஒயிட் கார்டு, சக்கரை கார்டு அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லா குடும்ப அட்டை வைத்திருக்கும் பெண்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தருவோன்றாரு. இதில் வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறார் எடப்பாடி. என்னன்னு சொன்னால், அதாவது வந்து இந்த ஸ்கீமை நான் நிறுத்தலாம் மாட்டேன், நான் தொடருவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் கவலைப்படாதீங்க, அதை நான் தொடருவேன். அதே போல் இவங்க ஆயிரம் தான் கொடுக்குறாங்க, நான் ரெண்டாயிரமா டபுள் ஆக்குவேன் அப்படின்றாரு. ஸோ இப்போ இடியாப்ப சிக்கலில் திமுக மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ கனிமொழியை அவங்க என்ன செய்வாங்க, தேர்தல் அறிக்கையில் அவங்க இதை அறிவிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா ஆனால் ஒன்றுங்க, பொதுவாகவே அதிமுக திமுக சொல்கிறதே செய்ய மாட்டாங்க, ரைட்டா? அதை செஞ்சால் கூட அதை அரையும் குறையுமா செய்வாங்க. பல வரலாறுகளையும் பார்த்துருக்கோம். இப்போ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கே பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வூதியத்தை தரேன்னு தானே வாக்குறுதி கொடுத்துட்டு இவர் அவங்க ஆதரவெல்லாம் பெற்று ஆட்சிக்கு வந்தார். இப்போ அதுதான் அதுதான் இது செந்தில் கவுண்டமணி வாழைப்பழம் மாதிரி அதுதான் இது இதுதான் அதுன்றாங்க. உண்மையிலே ரொம்ப ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அரசாங்க ஊழியர்கள், ஆசிரியர்கள். உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், ஓபிஎஸ் என்ற ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வூதிய திட்டத்தில் மெயினாக என்னன்னா, அதை பெறுவதற்கு சேவையில் இருக்கும்போது அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ பைசா வந்து எதுவுமே பே பண்ண வேணாம். அவங்க சேவையை பாராட்டி அரசாங்கம் அதை கொடுக்குது மரணிக்கும் வரையில ஓய்வுக்கு பிறகு. ஆனால் இப்போ போட்டிருக்கிற அந்த இது இருக்கு பாருங்க, அதாவது அஷூர்டு பென்ஷன் ஸ்கீம், அது வந்து பழைய ஓய்வூதியம், அது ஒரு வகையான புதிய ஓய்வூதியம். ஏன்னா அதை நீங்கள் பெறணும்னா உங்கள் பேசிக் பேல பத்து பத்து பர்சன்ட் ப்ளஸ் டிஏவை மாதம் மாதம் நீங்கள் கவர்மெண்ட்டு கொடுக்கணும். வேலையில் இருக்கும்போது முப்பது வருஷம் இருக்கிறீங்க, நாற்பது வருஷம் நீங்கள் பணத்தை கட்டணும். உங்கள் பணத்தை வாங்கி, இந்த ஒரு பழமொழி இருக்க, நாய் வாழை வெட்டி நாய்க்கு சூப் போட்டு தருவாங்கன்னு, அதை தான் திமுக மிஸ்டர் ஸ்டாலின் பண்ணியிருக்காரு இந்த பென்ஷன் விஷயத்தில். அதனால் பழைய ஓய்வூதியம் என்பது நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்கிறதே தப்பு. அது இந்த தேர்தல் இதெல்லாம் நம்ம கண்ணை மூடி பார்க்கணும். இந்த சினிமாவுக்கு போனோம்னா லாஜிக்லாம் பார்க்கக்கூடாது. இவர் எப்படி பத்து பேர் அடிச்சாரு, இவர் எப்படி நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பஸ்ஸை பிடிச்சாரெல்லாம் லாஜிக் பார்க்காம, அது போல் இந்த திமுக அதிமுக தேர்தல் அறிவிப்புகள் இதெல்லாம் நம்ம லாஜிக் பார்க்காம உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டியதுதான், ஜோக்ஸ் மாதிரி. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, பஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸ் இருக்குல்ல, அரசு போக்குவரத்துக்கு எல்லாமே நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்குது. இப்போ பெண்களுக்கு கொடுத்தாங்க, பெண்களுக்கு கொடுத்ததுல எந்த தகுதியும் போடல. ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற பெண் கூட பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அதில் எந்த தகுதியும் இல்லை. இப்போ இவர் ஆண்களுக்குன்றார். ஆக மொத்தம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நான் நினைக்கிறேன் சீமான் மாதிரி ஆட்கள் எல்லாரையும் பீட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் ஆட்சி அமைச்சா எல்லாருக்கும் ஹோட்டலில் மூணு வேளை சாப்பாடு கொடுப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்போம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ம். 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 சரி, என்ன அந்த மாதிரி.
அப்போ இந்த நாட்டின் பொருளாதாரம் என்ன?
ம்.
இன்றைக்கே ஒம்பது லட்சம் கோடி கடனில் இருக்கும். ஹையஸ்ட் லோன் யார்?
ம்.
தமிழ்நாடு தான் வச்சிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க, இவ்வளோ செஞ்சிட்டோம் அவ்வளோ செஞ்சிட்டோன்னு. செஞ்சீங்க, ஆனால் நீங்கள் தானே அதிகமாக கடன் வாங்கி அதனால் அறுபதாயிரம் கோடி வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்க வருஷத்துக்கு.
ம். ம்.
மாதத்துக்கு ஐயாயிரம் கோடி வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
நாலரை லட்சம் தான் வந்து எடப்பாடி வரைக்கும் சுதந்திரத்துலேருந்து இத்தனை வருஷம் கடன்.
ம்.
ஆனால் ஸ்டாலின் வந்து இன்னொரு நாலரை லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. அதாவது எடப்பாடி, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதாலாம் வாங்கினது தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் கோடி.
ம். ம்.
ஆனால் ஸ்டாலின் மட்டுமே நாலரை லட்சம் கோடி வாங்கியிருக்காரு இந்த நாலே முக்கால் வருஷத்துலன்னா இந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி போயிட்டுருக்கு?
ம்.
அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு.
ம்.
அதனால் இதெல்லாம் நம்ம பேசாமல் இருக்கு. ஜனங்களும் இப்போ இதெல்லாம் சீரியஸாக நினைக்கிறது இல்லை.
ம்.
ஆ சொல்லுவாங்கப்பா, அவங்கவுங்க ஏதாவது சொல்லிட்டு போவாங்கப்பா, ஏதாவது நடந்தால் பார்த்துக்கலான்ட்டு அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம். ஓகே. அடுத்தபடியாக தவெகவோட பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா செங் இருபத்தி மூணாம் தேதி ஒரு கூட்டம் நடக்க போறதா ஒரு தகவல் வருது. செங்கோட்டையனும் இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அதிர்வுகள்லாம் நீங்க சந்த சந்திக்க போறீங்கன்னு சொல்றாரு. இந்த இருபத்தி மூணாம் தேதி என்ன நடக்க போகுது?
அவரை தான் கேட்கணும், அவர் தானே சொல்லியிருக்காரு.
ஓகே. ஓகே.
அதனால் அவரை தான் கேட்கணும். நமக்கு எப்படி தெரியும் அது உள்ளே என்ன நடக்குது, என்ன அதிர்வுகள், அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்றுங்க, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் with Congress, without Congress, with alliance, without alliance, இன்றைக்கி வந்து சிங்கிள் ஹேண்டடாக விஜய் வந்து ரெண்டு கட்சிகளையும் சவால் விடக்கூடிய அளவுக்கு, பயமுறுத்துகிற அளவுக்கு பொதுமக்களிடையே செல்வாக்கு அவருக்கு வளர்ந்துடுச்சுங்க.
ம். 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 ம்.
அடுத்து வர்ற ரெண்டு மூணு மாதம் அவர் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி அவருடைய கேம்பெயினை, அவருடைய கட்டமைப்பை ஒழுங்கு பண்ணார்னா அவரை வெற்றி பெற்றால் அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம். ம்.
அதான் என்னுடைய இது.
சரி, இந்த இந்த சரி, இந்த நேரம் இன்னொரு கேள்வி வருதுல்ல, அவர் லாஸ்டா பிரச்சாரம் பண்ணி முப்பது நாட்கள் ஆக போகுது, அது ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி உங்களுக்கு தோணுது?
எங்க பிரச்சாரம்னா நீங்கள் என்னங்க மைக்கை வச்சுக்கிட்டு மணிக்கணக்காக கத்திக்கிட்டு இருக்காங்களா? அதுதான் பிரச்சாரமா? ஒவ்வொரு மே இதுலேயும் சீமான் ம எங்கே மைக் அடித்தாலும் டெய்லி ரெண்டு வாட்டி பேசிகிட்டு இருக்கார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். பிரச்சாரம்னா என்னங்க? அவர் பிரச்சாரத்துக்கு வீடு பூரா போயிட்டார் அவர். விஜய் விஜய்க்கு பிரச்சாரம் விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அது ஒன்றும் ஸ்டேஜ் போட்டு மக்களை திரட்டி இல்லை, அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார் என்னெல்லாம் செய்ய போகிறோன்னு. இப்போ அறிக்கை வரப்போகுது, அவர் போய் பேசிட்டாருன்னா முடிஞ்சது கதை.
ம்.
என்ன பிரச்சாரம் பண்ணோன்றீங்க? ஜெயலலிதா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாலே கூட்டம் தான் போடுவாங்க.
ம்.
ஆமா.
ஜோன் வைஸ் சென்னை, கோய கோவை, மதுரை, திருச்சின்னு போடுவாங்க.
ஆமா. ஜோன் வைஸ் போடுவாங்க. ஆ. ஆ. ம்.
அவ்வளோதான். நாலு கூட்டத்தில் இந்தந்த மாவட்டம்லாம் நீங்கள் வரணுன்றவாங்க, அடித்து தூள் கிளப்புவாங்க.
ம்.
அதனால் பிரச்சாரம் பிரச்சாரம்னா என்ன டெய்லி அவருக்கு கீழே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கணுமா?
ம்.
தேவையில்லைங்க. மக்களுக்கு எல்லாம் தெரியுதுங்க. மக்கள் வந்து இந்த ரெண்டு பேரும் முப்பது முப்பது வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டை.
ம். ம்.
இனி இவங்க என்ன சொன்னாலும் வேணாம், போதும், வேற ஒரு ஆள் வரான் புதுசாக, அந்த வாய்ப்பு கொடுப்போன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் என்ன போய் புதுசாக சொல்ல வேண்டியிருக்கு?
இது விஜய்க்கு எவ்வளோ சாதகமா மாறும்னு நினைக்கிறீங்க? சாதகமா மாறுமா? பா பாதகமா மாறுமா?
அவருக்கு என்னங்க பாதகமாக மாறணும்? சாதகமாக தானேங்க மாறும்.
ம்.
படம் வந்தால், அதாவது யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், யானை இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்ற மாதிரி படம் வந்தால் நான் தான் சொன்னேன், ஆயிரக்கணக்கான கிராமங்களில் இவர் போய் பேச வேணாம், அந்த படம் பேசும் இவருடைய அரசியலை.
ம். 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 ம்.
அது வரலைன்னா அந்த செய்தி பேசும், எப்படி இவரை வந்து பழி வாங்கினாங்க, பராசக்தியை ரிலீஸ் பண்ண அதே பாஜக கூட்டம் எப்படி ஜனநாயகனை நிறுத்தினாங்க, அப்போ அது பேசும்.
ம். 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 ம்.
எப்படி இருந்தாலும் வந்து வின் வின் சுச்சுவேஷன் தான் விஜய்க்கு.
விஜய்க்கு. ஓகே சார்.
ஆமாம்.
சரி, ஓகே. இதுதான் ரொம்ப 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 நன்றி சார் இவ்வளோ நேரம் உங்கள் இன்டர்வியூ. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூல சந்திப்போம். நன்றி.
ஓகே.